ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட 138ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். மிக அருமையான சங்கீத வேத வசனம். இந்த சங்கீதத்தில் கூட தாவீது இந்த காரியத்தை நமக்காக சொல்லியிருக்கிறார். ஒரு மனிதனுக்கு அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள், சோர்வுகள், வேதனைகள், வியாதிகள், பலவீனங்கள் வரும்போது அவர்களுடைய ஆத்துமா சோர்ந்து போகிறது. அதுபோலதான் தாவீதுடைய வாழ்க்கையில கூட அநேக பிரச்சனைகள் வந்தபோது அவருடைய ஆத்துமா சோர்ந்து போனது. பலன் இல்லாதபடிக்கு, தைரியம் இல்லாதபடிக்கு அவர் இருந்த சூழ்நிலையில தான் இந்த வார்த்தையை நமக்காக எழுதியிருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில ஆண்டவர் எப்படி அந்த ஆத்துமா சோர்ந்து போகும்போது எப்படி தேவன் பதில் கொடுத்தார், எப்படி பலப்படுத்தினார், தைரியப்படுத்தினார் என்றுதான் வேதவசனம் சொல்கிறது. அவருடைய தாவீதுடைய வாழ்க்கையில அவர் எப்போதும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு மனிதனாக, ஆராதிக்கிற மனிதனாக இருந்தார். ஆத்துமா சோர்ந்து போகும்போது அவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், நான் கூப்பிட்ட நாளிலே மறு உத்தரவு அருளினீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீது எப்பொழுதெல்லாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறாரோ, சோர்வின் நேரத்தில், பலவீனத்தின் நேரத்தில், வியாதியின் நேரத்தில், அப்பொழுதெல்லாம் தேவன் அவருடைய ஆத்துமாவிலே பலனை கொடுத்து அவரை தைரியப்படுத்தியிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில கூட ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் அநேக சோர்வுகள், பலவீனங்கள் இருக்கும் என்றால், உங்கள் ஆத்துமா சோர்ந்து போயிருக்கிறது என்றால், நீங்களும் தாவீதை போல ஒவ்வொரு நாளும் தேவனை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அவரை நோக்கி ஜெபிக்கும் போது மெய்யாகவே நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருந்தாலும், எந்த பலவீனத்தில் இருந்தாலும், தைரியமில்லாத சூழ்நிலைகள், தைரியப்படுத்த யாரும் இல்லாத சூழ்நிலைகள் இருந்தாலும், பலனில்லாத சூழ்நிலைகள் இருந்தாலும், அந்த நேரத்தில் நாம் சோர்ந்து போகாதபடிக்கு தாவீதை போல தேவனை நோக்கி கூப்பிடும்போது தேவன் நம்முடைய ஆத்துமாவிலே பலனை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று வேதவசனம் இருக்கிறது. என் பலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன் என்று வேதவசனம் உள்ளது. அதுபோல் ஒவ்வொரு நாளிலும் நம்மை பலப்படுத்துகிற தேவன், நம்மை தைரியப்படுத்துகிற தேவன் நம்மோடு இருக்கிறார். அவரை நோக்கி நாம் கூப்பிடும்போது மெய்யாகவே நம்முடைய ஆத்துமாவில தேவன் பலன் கொடுக்கிறவராக, தைரியம் கொடுக்கிறவராக இருக்கிறார். நாம் சோர்ந்து போகும் போதெல்லாம் தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும் தாவீதை போல. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில சோர்வுகள் வந்தாலும் நீங்களும் கூப்பிடும்போது தேவன் உங்கள் ஆத்துமாவையும் பலப்படுத்தி தைரியப்படுத்தி நடத்துகிறவராக இருக்கிறார். ஒருவேளை இந்த நேரத்தில் கூட நீங்கள் பலவீனமாக இருப்பீர்கள் என்றால், தைரியமற்றவர்களாக இருப்பீர்கள் என்றால், அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு நீங்கள் ஒவ்வொரு நாளிலும் தாவீதை போல நீங்கள் ஜெபிக்கும்போது தேவன் மறு உத்தரவு கொடுத்து நம்முடைய ஆத்துமாவிலே பலனையும் கொடுத்து தைரியப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். ஒருபோதும் எதை குறித்து சோர்ந்து போகாதீர்கள். பலனற்ற சூழ்நிலையில் ஆண்டவர் பலனை கொடுக்கிறவர். 29ஆம் சங்கீதத்தில் கூட கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தாவீதுடைய வாழ்க்கையில கொடுத்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் பலவீனத்தின் நேரத்தில் தம்முடைய பிள்ளைகளுக்கு தேவன் பலனையும் கொடுத்து தைரியப்படுத்தி ஒவ்வொரு நாளும் நடத்துகிற தேவனாக இருக்கிறார். அவரை நோக்கி நாம் கூப்பிடுவோம், அவருடைய பலனை பெற்றுக்கொள்வோம். அவர் தைரியப்படுத்துகிறது நம்முடைய வாழ்க்கையில பெரிய வெற்றியை கொடுக்கும். அவர் பலப்படுத்தும் போது எல்லாவற்றையும் நாம் செய்ய முடியும். தாவீதுக்கு அருளின தேவன் நம்மையும் இன்றும் இந்த நாளில கூட உங்களை பலப்படுத்தி தைரியப்படுத்துவாராக. கண்களை முடிச்சு ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் பலனற்ற சூழ்நிலையில், வேதனையோடு இருக்கிற சூழ்நிலையில், பலவீனத்தின் நேரத்தில், வியாதி நேரத்தில், நாங்கள் கூப்பிடுகிற நேரத்திலெல்லாம் எங்களுக்கு நீர் பலனை கொடுத்து தைரியப்படுத்தி ஒவ்வொரு நாளும் எம்மட்டுமாய் நீங்கள் நடத்தி வந்திருக்கா நன்றி செலுத்துகிறோம். இனி வர நாட்களிலும் நீர் ஆண்டவர் எங்களை நடத்த போகிறதற்காக நன்றி. இந்த புதிய நாளில் கூட எங்களுடைய எல்லா பலவீனங்களையும் நீர் மாற்றி பலனை கொடுத்து தைரியமற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் தைரியப்படுத்தும்படியாக இந்த வார்த்தை இந்த புதிய நாளில் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி. தொடர்ந்து நீர் எங்களை பலப்படுத்தி தைரியப்படுத்துவீராக. தாவீதை பலப்படுத்தின தேவன் எங்களை நீர் பலப்படுத்த வல்லவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.